Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் கிளம்பி பக்கத்தில் Kusma பார்க்குன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கோம். தங்கச்சிக்கு வந்து காலையிலேருந்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. அதனால் என்னால் வர முடியல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படி சொல்லிட்டா. எல்லாருமே இன்றைக்கி க்ரீன் கலர் ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் மேட்சாக போட்டிருந்தோம். நானும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் போயிருந்தோம்ல, அங்கே வந்து இந்த க்ரீன் கலர் குர்த்தி வந்து சேமாக எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கார் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து. சாயங்காலம் வந்து ஒரு 3:30க்கு போல் கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானு. 4 மணி ஆயிடுச்சு ஆனால் கார் வர்றதுக்கு. கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் பயங்கரமாக வெயில். வெயிலுன்னு சொல்கிறத விட வெயில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு மாதிரி உப்பீசமாக இருக்கும்ல, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி கிளைமேட் இப்போ ஒரு 3 நாளாக. அம்மா வந்துட்டு என்ன இது உங்கள் ஊர் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. கிச்சன்லலாம் நின்று சமையலே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நேற்றுலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக காற்று அடிச்சுட்டு நல்லா இருந்துச்சு. ரிஷானுக்கு இப்படி எங்கேயாவது வெளியே கிளம்பி போகிறோம் அப்படின்னாலே ரொம்ப ஜாலியாகிடுவார். அதுவும் இல்லாமல் அவனுக்கு கார் ட்ராவல் அப்படின்னா அவ்வளோ பிடிக்கும், கார்னால் அவ்வளோ பிடிக்கும். அதனால் ரொம்ப ஜாலியாக போனார். ஆனால் எனக்கு என்னமோ இன்னும் வர கார் ட்ராவலுங்கிறது ஒத்துக்கவே ஒத்துக்காது. சின்ன வயசில் பார்த்திங்கன்னா பஸ் ட்ராவலுமே ஒத்துக்காது. அதுக்கப்புறம் காலேஜ்க்கு போயிட்டு வரனால, டெய்லி போயிட்டு வரனால அது கொஞ்சம் ஒத்துக்கிட்டு, ஆனால் என்னமோ தெரில இன்னும் வர இந்த கார் ட்ராவல் அப்படின்லாம் ஒத்துக்காது. அதனால் காரில் போனாலே ஏசிலாம் போட வேண்டாம், விண்டோலாம் ஓப்பன் பண்ணி வைங்க, கொஞ்சம் காற்று வந்தாவது எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே விண்டோ ஓப்பனில் தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போய் ஒரு 5 நிமிஷத்தில் எப்போவுமே படுத்து ஃப்ளாட் ஆயிடுவேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் அந்த வாமிட் இதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே தூங்குறோமோ இல்லையா, நான் கண்ணை மூடி கொஞ்சம் படுத்துடுறது, அப்போ தான் கொஞ்சம் சரியாகும். ஸோ வீடியோக்காண்டி இப்போ ஸ்டார்டிங் மட்டும் கிளம்பும்போது லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ளாட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா jajpur town அப்படிங்கிற இடத்துல இந்த பார்க் இருக்குது. நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜாஜ்பூர் கே ரோடு, இது வந்து ஜாஜ்பூர் டவுன். மொத்தமாக ஜாஜ்பூர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஆனால் வந்து இந்த ஜாஜ்பூர் டவுன் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜாஜ்பூர் கே ரோடில் வந்து பிளான்ட்டு, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லாம் வந்ததுனால அது கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. அதுக்காண்டி இந்த ஊரில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ஊர்லேயும் மெடிக்கல் காலேஜ் அது இதுன்னு நிறையவே இருக்குது. ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் என்னமோ ஜாஜ்பூர் கே ரோடில் தான் இருக்குது. அதனால் அது கொஞ்சம் நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. பிளான்ட்டில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜாஜ்பூர் கே ரோடில் தான் இருப்பாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 33 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ட்ராவல் பண்ணி நாங்கள் இங்கே வந்தோம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூ பார்ப்போம்ல கூகுளில். அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க உள்ளே வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் அலௌட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெளியே பார்த்திங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் கடை தான். பானிபூரி, கார்ன், அதுக்கப்புறம் மோமோஸ், ஐஸ்கிரீம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் கடை தான் வெளியே வச்சுருந்தாங்க. அப்போ ஒருவேளை இங்கேயே சாப்பிட்டு போயிடணும் போல், உள்ளே அலௌட் கிடையாது அப்படி சொல்லிட்டு சரின்னு ரொம்ப பசிக்க வர செஞ்சது. கார் ட்ராவல்னால எனக்கு ஒத்துக்காது, எனக்கு கொஞ்சம் வயிறும் காலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் வந்து ஐஸ்கிரீமும் கார்னுன்னு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டோம். கடைக்காரங்கிட்டையும் கேட்டிருந்தோம் உள்ளே எல்லாம் கொண்டு போகலாமா அப்படின்னா, அவங்களும் எதுவுமே கொண்டு போகக்கூடாது, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் போன கார் டிரைவர் அந்த அண்ணன் வந்து சொன்னாங்க உள்ளே கொண்டு போகலாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இவங்க வந்து இப்படி சொன்னதுனால சரி எதுக்கு நம்ம இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சாப்பிட்டுட்டு போயிட்டோம். உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். அது வந்து ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் சொல்லியிருந்தாங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் போகும்போதே உள்ள ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் தான் போனோம். ஏன்னா அந்த பார்க் ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன்னா ஜாஜ்பூர் டவுன்லேயே அது ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பெரிய பார்க் அப்படி சொன்னாங்க. அதனால் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் தான் போனோம். ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. சும்மா நம்ம டைம் பாஸ்க்கு எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னா ஓகே, மற்றபடி வேறு எதுவுமே அதில் இருந்த மாதிரி இல்லை. ஸோ டிக்கெட்டும் எடுத்துகிட்டு இப்போ உள்ளே போயிட்டோம். உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கார்டன் தான். நல்லா ஒரு நீளமாக வழி, ரெண்டு சைடுமே நல்லா கலர் கலராக பூக்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெயினாக வந்து இது ஒரு பெரிய குளம், அவ்வளோதான். இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஃபுல்லாகவே ஒரு பெரிய குளம் தான். குளத்துல போட்டிங் போகிறது உண்டு. ஃபஸ்ட்டே நாங்கள் கூகுளில் பார்த்துருந்தோம், இப்போ போட்டிங் போகிறது உண்டு. ஆனால் இந்த குளத்தோட வந்து ஆழம் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. 30 மீட்டர் ஆழம் அப்படின்னாங்க. எனக்கு வந்து பொதுவாக போட்டிங் போகிறதுல அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நார்மலாக நம்ம இப்படி உட்காந்து பேசுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்தளவுக்கு எனக்கு அதில் போகிறதுக்கும் விருப்பம் இல்லை, என்னால் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டோம். சும்மா அப்படியே வேகமாக நடந்து போயிட்டே இருந்தோம். ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ப்ரைவேட் பார்க் தான் அப்படி சொன்னாங்க. இது வந்து கவர்மெண்ட்குள்ளது கிடையாது, ப்ரைவேட் பார்க் தான் அப்படின்னு. உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதுவுமே செக் பண்ணல. ஸ்நாக்ஸ் வச்சுருக்கீங்களா அப்படின்லாம் பேக்கில் எதுவுமே செக் பண்ணல. ஐயோ ஏமாந்துட்டோம் போல், இது தெரிஞ்சால் உள்ளே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அப்படி போய் ஒரு படிக்கட்டில் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு அப்படியே இந்த குளத்தை பார்த்துட்டு அவங்க போட்டிங் போகிறதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம். அட்லீஸ்ட் குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஸ்லைடு ஊஞ்சல் இப்படி இருந்தாவது ட்ரிஷான் அதில் ஏதாவது விளையாண்டுட்டு இருப்பான், நம்மளும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கலான்னு பார்த்தா கூகுள் ரிவ்யூவில் பார்க்கும்போது அந்த ஃபோட்டோலலாம் தெரிஞ்சுது ஸ்லைடு ஊஞ்சல்லாம் இருந்துச்சு. அது எங்கே அப்படின்னு ஒருத்தங்கிட்ட கேட்டால் அது வந்து இப்போ இல்லை, அதெல்லாம் எடுத்துகிட்டு பில்டிங் கட்டிட்டாங்க, ரூம் ரூமாக கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பில்டிங் கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் ரொம்பவே போர் தான், எதுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் இருட்ட ஆரம்பித்தோன்னே இந்த மாதிரி லைட்ஸ்லாம் போட்டுட்டாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போதே பேட்டு பால்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதனால் ட்ரிஷானும் அவங்க அப்பாவும் பேட்டு பால்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நைட்டு கரெக்டாக 7 மணிக்கு தான் அந்த லைட் ஷோ போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி வந்ததுக்கு அதையாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு தான். ஃபுல்லாகவே டயர்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு ஒரு மாதிரியாக. ஆனாலும் சரி வந்ததுக்கு பார்த்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா ஒரு டைம் தான் ஒரு பிளேஸ்க்கு போக போகிறோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சானு ஏய் காலன்
சூப்பர்.
ஏய் நல்லா இருக்கா?
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது பிருந்தாவன் கார்டனா அப்படின்னு. இல்லை, இது வந்து ஜாஜ்பூரில் உள்ள Kusma park. அதுலேயும் இந்த மாதிரி லைட் ஷோ போட்டிருக்காங்க. நான் பிருந்தாவன் கார்டன்லாம் இதுக்கு முன்னாடி போனதில்லை. எனக்கு இது வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. அப்புறம் நைட் ஒரு 8, 8:30க்கெலாம் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், டேக் கேர்.